இந்தியன் ரயில்வே இந்திய அரசின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். உலகிலுள்ள மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்குகளில் ஒன்று. இந்தியன் ரயில்வேல ஆண்டுக்கு சுமார் ஐநூறு கோடி மக்கள் பயணிக்கிறாங்க. ஆண்டுக்கு முப்பத்தஞ்சு கோடி டன் சரக்கானது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்க்கப்படுது. பன்னெண்டு புள்ளி அஞ்சு நாலு லட்சம் பணியாளர்கள் இதில் பணிபுரிகிறாங்க. இந்தியாவில் உள்ள இருப்பு பாதைகளின் மொத்த நீளம் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். இதில் தினமும் பதினாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் இந்தியாவில் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தொடர்வண்டி அமைப்புகள் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அவை அனைத்தும் தேசியமயமாக்கப்பட்டுச்சு. அப்போது உலகத்தில் உள்ள மிகப்பெரிய நெட்வொர்க்குகளில் ஒன்றாக இது உருவாச்சு. இந்திய ரயில்வேயால் தொலைதூர ரயில்கள் மற்றும் புறநகர் ரயில்கள் இயக்கப்படுகிறது. ரயில் போக்குவரத்திற்கான திட்டம் முதல் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் பரிந்துரைக்கப்பட்டது. இருந்தாலும் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இந்தியாவில் முதல் ரயில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் செங்குன்றம் முதல் சிந்தாதிரிப்பேட்டை பாலம் வரை ஓடியது. இது ரெட் ஹில் ரயில்வே என்றும் அழைக்கப்பட்டுச்சு. மேலும் வில்லியம் ஏவரி தயாரித்த ரோட்டரி நீராவி என்ஜினை பயன்படுத்தியது. இந்த ரயில்வே சர் ஆர்த்தர் கோட்டனால் கட்டப்பட்டது மற்றும் சென்னை நகரத்தில் சாலை கட்டுமான பணிகளுக்கு கிரானைட் கற்களை கொண்டு செல்ல முக்கியமாக பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் அப்போதைய கவர்னர் ஜெனரல் ஹார்டிங்கே என்பவரால் தனியார் ரயில் போக்குவரத்தினை தொடங்க அனுமதித்தார். இரண்டு புதிய ரயில்வே நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. கிழக்கிந்திய கம்பெனியானது அவற்றுக்கு உதவ கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆங்கிலேய முதலீட்டாளர்கள் ஈடுபாட்டினால் சில ஆண்டுகளிலேயே நிறைய ரயில் நிறுவனங்கள் தோன்றின. இந்தியாவில் முதல் பயணிகள் ரயில் பதினாறு ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு அன்று மும்பைக்கும் தானேவுக்கும் இடையே இயக்கப்பட்டுச்சு. அந்த பாதையோட நீளம் முப்பத்தி நாலு கிலோமீட்டர். ஆங்கிலேய அரசு தனியார் ரயில் போக்குவரத்தினை வணிக ரீதியாக ஊக்குவிச்சாங்க. இதன் காரணமாக நிறையா தனியார் நிறுவனங்கள் உருவாச்சு. திட்டம் நிறைவடைந்த பின் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே அது வரும். இருந்தாலும் நிர்வாகத்தை தனியாரே கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதாம் ஆண்டு வாக்கில் இந்த நெட்வொர்க் சுமார் பதினாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டு இருந்துச்சு. இவற்றோட பெரும்பான்மையான பகுதி நாட்டோட முக்கியமான மூன்று நகரங்களான மும்பை, கொல்கத்தா, சென்னை ஆகியவற்றிலிருந்து நாட்டோட உட்பகுதியை இணைச்சிச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் இந்தியா ரயில் என்ஜின்களை சொந்தமாக தயாரிக்க ஆரம்பித்தாங்க. மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் உகாண்டா ரயில்வேவை தொடங்குறதுக்காக இந்திய பொறியாளர்களையும் ரயில் என்ஜின்களையும் அனுப்பி வச்சாங்க. தற்போதுள்ள ஆந்திர பிரதேசம், ஒரிசா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள் முன்னால் தனி ராஜ்யங்களாக இருந்துச்சு. அவங்க தங்களுக்கான ஒரு ரயில்வே அமைப்பை ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ரயில்வே வாரியம் அமைக்கப்பட்டது. இருந்தாலும் அதனுடைய அதிகாரங்கள் முழுவதுமாக வைஸ்ராய் கர்சன் பிரபுவிடமே இருந்துச்சு. இந்த ரயில்வே வாரியம் அரசின் வணிகம் மற்றும் தொழில்துறையின் கீழ் இயங்கியது. இதில் மூன்று உறுப்பினர்கள் இருந்தாங்க. இந்தியன் ரயில்வே ஊழியர் ஒருவர் தலைவராகவும், இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு ரயில்வே மேலாளர் மற்றும் ஒரு ரயில்வே நிறுவனத்தின் முகவர் ஆகியோர் இருந்தாங்க. வரலாற்றில் முதல் முறையாக ரயில்வே லாபம் ஈட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏறத்தாழ அனைத்து ரயில் நிறுவனங்களும் அரசினால் கையகப்படுத்தப்பட்டன. அதற்கு அடுத்த ஆண்டு மின்சார ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல் உலகப் போரின் காரணமாக ஆங்கில அரசு இந்தியாவிற்கு வெளியேயும் ரயில்வேயை இயக்கியது. இதனால் போரின் முடிவில் ரயில்வே மோசமான நிலையில் இருந்துச்சு. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அரசு ரயில்வே நிதியையும் அரசின் மற்ற வருவாயையும் தனித்தனியாக பிரித்தாங்க. இரண்டாம் உலகப் போரின் போது ரயில்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு திருப்பி விடப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை அடைந்த போது ரயில்வேயோட பெரும்பாலான பகுதி அப்போது புதிதாக உருவாக்கப்பட்ட பாகிஸ்தான் நாட்டுக்கு சொந்தமானது. முந்தைய இந்திய சமஸ்தானங்களில் முப்பத்தி ரெண்டு ரயில் அமைப்புகள் உட்பட மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ரயில் அமைப்புகள் ஒன்றிணைக்கப்பட்டு அதுக்கு இந்தியன் ரயில்வே என பெயரிடப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ரயில்வே அமைப்பு முறை கைவிடப்பட்டு அவை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டன. இந்தியன் ரயில்வேயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மொத்தம் ஆறு மண்டலங்கள் இருந்தன. இந்திய பொருளாதாரத்தில் ஏற்பட்ட முன்னேற்றத்தின் காரணமாக ரயில் இயந்திரங்களை சொந்தமாக தயாரிக்க ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நீராவி ரயில் இயந்திரங்களை பயன்படுத்துவது நிறுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ரயில் முன்பதிவு முழுவதும் கணினிமயமாக்கப்பட்டது.
இந்தியன் ரயில்வே பதினாறு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மண்டலமும் பல கோட்டங்களை கொண்டிருக்குது. ஒவ்வொரு கோட்டமும் அதற்கென ஒரு தலைமையிடத்தினை கொண்டிருக்கிறது. இந்தியன் ரயில்வேல மொத்தம் அறுபத்தி ஏழு கோட்டங்கள் உள்ளன. இந்தியன் ரயில்வேயால் மொத்தம் எட்டாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஆண்டுக்கு மொத்தம் ஐநூறு கோடி மக்கள் இடம்பெயர்றாங்க. இது இருபத்தி ஏழு மாநிலங்களையும் மூணு யூனியன் பிரதேசங்களையும் இணைக்கிறது. சிக்கிம் மாநிலம் மட்டும் இந்தியன் ரயில்வேயோட நெட்வொர்க்கில் இணைக்கப்படலை. நாட்டில் நீண்ட தூர பயணத்திற்கு ரயில் சேவையையே மக்கள் பெரிதும் பயன்படுத்துகிறாங்க. இருந்தாலும் தென்னிந்தியா மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் பேருந்து பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பயணிகள் ரயில் பொதுவாக பதினெட்டு பெட்டிகள் வரை கொண்டிருக்கும். சில முக்கியமான புகழ்பெற்ற ரயில்கள் இருபத்தி நாலு பெட்டிகள் வரை கொண்டிருக்கும். ரயில் பெட்டிகள் பதினெட்டிலிருந்து எழுபத்தி ரெண்டு பயணிகள் வரை செல்லக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் பண்டிகை காலங்களில் சில முக்கியமான வழித்தடங்களில் கொள்ளளவை விட அதிகமான பயணிகள் பயணிப்பது வாடிக்கையாகி இருக்கு. ரயில் பெட்டிகள் பல்வேறு வகுப்புகளை கொண்டிருக்கும். அவற்றில் மிக முக்கியமானது படுக்கை வசதி கொண்ட வகுப்புகளாகும். இத்தகைய பெட்டிகள் மொத்தம் ஒன்பது இணைக்கப்பட்டிருக்கும். மூன்றிலிருந்து ஐந்து ஏசி வகுப்பு பெட்டிகளும் வழக்கமாக இணைக்கப்பட்டிருக்கும். தற்போது இந்தியன் ரயில்வே எதிர்கொள்ளும் பெரிய பிரச்சனை கூட்ட நெரிசலாகும். விடுமுறை நாட்களிலும் வார இறுதி நாட்களிலும் பரிந்துரைக்கப்பட்டதை விட அதிகமான கூட்டம் ரயில்களில் வருது. பயணச்சீட்டு இல்லாமல் பயணிக்கிறவங்கனால இந்தியன் ரயில்வேல பெரும் நஷ்டம் ஏற்படுறதாகவும் சொல்லப்படுது. இந்தியன் ரயில்வேல தாது பொருட்கள், விவசாய பொருட்கள், பால், பெட்ரோலியம் மற்றும் வாகனங்கள் முதலியவை இடம்பெயர்க்கப்படுது. துறைமுகங்களுக்கும் மாநகரங்களுக்கும் தங்களுக்கென தனி ரயில் பாதைகளை அமைத்துள்ளது. இந்தியன் ரயில்வேல எழுபது சதவீத வருமானம் மற்றும் அதன் லாபத்தின் பெரும்பகுதி சரக்கு போக்குவரத்திலிருந்தே கிடைக்குது. நட்டம் ஏற்படுத்தும் பயணியர் சேவை மானியம் இதன் மூலமே கிடைக்கிறது. மேலும் குறைவான வாடகைக்கு பல லாரிகள் கிடைப்பதால் சரக்கு போக்குவரத்தும் சற்றே குறைந்துள்ளது. டார்ஜிலிங் இமாலய ரயில் யுனெஸ்கோவால் உலக பிரசித்தி பெற்ற தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் பாதை மேற்கு வங்கத்தின் சமவெளி பகுதியான சிலிகுரியில் தொடங்கி தேயிலை தோட்டங்கள் வழியாக டார்ஜிலிங் சென்றடையுது. இது கடல் மட்டத்திலிருந்து ஏழாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது.
நீலகிரி மலை ரயில் அதே போல சிறப்பு பெற்ற மற்றொரு ரயிலாகும். இது இந்தியாவில் உள்ள பற்சக்கர அமைப்பு கொண்ட ஒரே ரயில் பாதையாகும். இந்தியன் ரயில்வேக்கு சிறப்புகள் பல இருந்தாலும் பிரச்சனைகளும் கூடவே இருக்கு. விபத்துக்கள் இந்தியன் ரயில்வேல மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாகும். சராசரியாக ஆண்டுக்கு முந்நூறு விபத்துக்கள் நடக்குது. தடம் புரள்தல் அடிக்கடி ஏற்படுது. சமீப காலமாக இந்த தடம் புரள்தல் மற்றும் ரயில்கள் ஒன்றோட ஒன்று மோதுறது பல தடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட்ட நெரிசல் மிக்க பகுதிகளில் விபத்துக்கள் நிறையா நடந்துகிட்டே தான் இருக்கு. மக்கள் கூட்ட நெரிசல் மற்றொரு முக்கியமான பிரச்சனையாகும். முன்பதிவு செய்யப்படாத பொது பெட்டிகளில் எப்போதுமே அனுமதிக்கப்பட்ட அளவை விட மக்கள் அதிகமாக பயணம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளிலும் அத்துமீறி நுழையிறாங்க. இவங்க முன்பதிவு செய்த பயணிகளுக்கு இருக்கைகளை விட்டு கொடுக்கறது இல்லை. இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இன்னும் இருக்குது.